நமக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் விழுகின்ற அந்த நிழலே ராகு. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, டே உச்சி வெயில்ல போகாதடா, ஞாயிற்றுக்கிழமை அதுமா உச்சி வெயில்ல போகாதடாம்பாங்க. ஏன் தெரியுமா? சூரியனுடைய ஒளி நேராக உச்சியில விழும். அப்போ நம்முடைய நிழல் நேராக நம்ம பாதத்தை விழுங்க. அந்த விழுகின்ற அந்த நேரம்தான் கேது வந்து செம்ம பவரா இருப்பார். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஃபுல் பவரா இருப்பார். ஜெய் ஸ்ரீராம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி. ராகு கேது, ராகுன்னா யாரு, கேதுன்னா யாரு? ராகு கேது பெயர்ச்சி வருது இல்லைங்களா, அதுக்கான ஒரு பதிவு. இந்த மாதம் ஏப்ரல் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கப்படி ராகு கேது பெயர்ச்சி இன்னும், திருக்கணிதப்படி பஞ்சாங்கம் படி பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் மே மாதத்துல ராகு கேது பெயர்ச்சின்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி ராகு கேதுன்னா யாரு தெரியுமா உங்களுக்கு? ஒன்பது கிரகத்துல ஏழு கிரகங்கள் உருவமா இருக்காங்க. இரண்டு கிரகங்கள் ராகு கேது அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிழல் கிரகங்கள் சொல்லப்பட்டிருக்கு, சர்ப கிரகங்கள்னும் சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, மறுபடியும் கேள்வி, ராகு கேதுன்னா யாரு? புராணத்துல சொல்லியிருப்பாங்க, ஒரு சொர்ணபானுன்ற அரக்கனுடைய அமிர்தம் பருகும்போது வந்து சூரியன் சந்திரனால் காட்டப்பட்டு அவர்கள் தவறு செஞ்சாங்க. தேவர்களுக்கு போக வேண்டிய அமிர்தத்தை மாறி வேடம் மாறி அமிர்தத்தை வாங்கி குடிச்சாங்க. உடனே மகாவிஷ்ணு கிட்ட சொன்னாங்க. மகாவிஷ்ணு அவருடைய சக்கரத்தினால் அவர்களுடைய தலையை எடுத்தார். இந்த சொர்ணபானுடைய தலையை எடுத்தார். அப்போ வெட்டப்பட்ட தலையை ராகுவாகவும் வெட்டப்பட்ட உடலை கேதுவாகவும் புராணத்துல சொல்லப்பட்டிருக்குங்க. ஓகே, இப்போ அது எப்படி நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னு புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. நல்ல விஷயம். ராகு கேதுன்னும் போது நிழல் இல்லைங்களா, நாக கிரகம் சர்ப கிரகம்னு சொல்றோம். இது வந்து ஒரு நிழல் அச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். வான்வழியில கிரகங்கள் சுத்துறாங்க, அங்க ஒரு நிழல் அச்சு எப்படி சொல்லலாம்? ஒரு கோடு, இந்த பக்கம் ராகு, இந்த பக்கம் கேது, ஒன் எயிட்டி டிகிரியில கரெக்டா இருக்கும். இந்த நிழல் அச்சுல ராகு கேது இருக்காங்க. மெயினா குறிப்பா ஒரு ஜாதகத்துல பாத்தீங்கன்னா இந்த ஒன்பது கிரகங்கள்ல மீதி இருக்க ஏழு கிரகங்கள் ராகு கேதுன்னு சொல்றாங்க. ராகு கேதுடைய நட்சத்திர சாரத்தில் ஏதாவது கிரகங்கள் அமர்ந்திருப்பாங்க. இதுல அதிகமான கிரகங்கள் ராகு கேது நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாலோ சனி பகவானின் நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாலோ கண்டுபிடிக்க முடியாத பிரச்சனைகள்லாம் வருங்க அவங்களுக்கு. மாத்தி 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 கண்டுபிடிக்க முடியாத பிரச்சனைகள்லாம் கொடுத்துருவாங்க. மெயினாக இந்த ராகு கேது, இந்த ரெண்டு பேர் பண்ற ஒரு விளையாட்டு இருக்கு பார்த்தீங்களா மனித வாழ்க்கையில, இந்த ராகு கேது. ஏன்னா ராகு வந்து ஜாதகத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஜோதிட சாஸ்திரத்துல ராகு எந்த இடத்துல இருக்காரோ ஜாதகத்துல ஜென்ம லக்னத்திலிருந்து ராகு எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடம் பார்த்தீங்கன்னா இதழில் எழுதப்படாத ஆசைகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. ஆசை வந்து கொடுத்துட்டே இருக்கும். எந்த பாவத்துல இருக்கோ அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயத்த இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும். ஏன்னா தலை தான் பாருங்க, தலை இல்லையா, இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு கேட்போம். இது ஒண்ணு. கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்ம ஞாபகங்கள், பூர்வ ஜென்மத்துல நாம் வாங்கி வந்த கர்மாவை அனுபவிக்க விடாம அந்த இடத்துல என்ன பண்ணும், அது சம்பந்தமான எந்த பாவத்துல உட்காந்துருக்கோம். ஒரு ஆளுக்கு உதாரணம் நாலாம் பாவத்துல உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நாலாம் பாவம் சம்பந்தப்பட்ட விஷயம் என்ன பண்ணும், அம்மா, பூர்வீகம், வீடு, வண்டி, வாகனம், சுகம் சம்பந்தப்பட்ட விஷயத்த வெட்டி எடுப்பார் தலைவர். ஏன்னா கேதுன்னும் போது ஆன்மீக கிரகம், குரு ஆன்மீக கிரகம், கேது வந்து சந்நியாச கிரகம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கேது எங்க இருக்காரோ அந்த இடத்த என்ன பண்ணுவாரு, அனுபவிக்க விடாம வெட்டிக்கிட்டே இருப்பார். இன்னும் கேது கூட எந்த கிரகம் சேர்ந்திருந்தாலும், அதுவும் நெருக்கமான ஒரு பாகையில இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்த அனுபவிக்க விடாம என்ன பண்ணுவாரு, பூர்வ ஜென்மத்துல வாங்கி வந்த அந்த கர்மா இருக்கு பார்த்தீங்களா, அந்த கர்ம வினையை ஞாபகப்படுத்தி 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 என்ன பண்ணுவாரு, அடிச்சு பின்னி எடுப்பாரு. சரிங்களா? இந்த ரெண்டு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிக பவர்ஃபுல். இருக்கிற கிரகத்திலேயே பவர்ஃபுல் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது. அது ஏங்க பவர்ஃபுல்னு கேட்கலாம். ராகு அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா, ராகு கேது ரெண்டு பேருமே ஒளி கிரகங்களான சூரியன் சந்திரனையே மறைத்து கிரகணம் அப்படிங்கிற விஷயத்த வர வைக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு விஷயம் பாருங்க, ராகு நிழல் கிரகம், கேது நிழல் கிரகம் இல்லையா? இப்போ ஒரு உதாரணம் என்ன பண்ணலாம், சந்திரனுடைய ஒளி நேரத்துங்களேன். பௌர்ணமி அன்னைக்கு நம்ம நடந்து போறோம், இல்லை வேற எதனா வெளிச்சத்துல நடந்து போறோம். நம்ம முன்னாடியோ பின்னாடியோ நிழல் விழும். நம்முடைய நிழல் என்ன விழும், நமக்கு முன்னாடி விழும், பின்னாடி லைட் இருந்தா முன்னாடி லைட் இருந்தா நமக்கு பின்னால் விழும். நமக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் விழுகின்ற அந்த நிழலே ராகு. சரிங்களா? எந்த அளவுக்கு வெளிச்சம் பிரைட்டா இருக்கோ அந்த அளவுக்கு அளவிட முடியாத நீட்டா விழும் உள்ள நிழல், நம்மளோட பெருசா விழும் நிழல். அப்போ இருக்கு ஆனா இல்லை, இல்லை ஆனா இருக்கு, இதான் ராகு. சரிங்களா? அப்போ கேத்துவோட நிழல் எதுங்கன்னு கேட்கலாம். இப்போ வழக்கமா அந்த காலத்துல, இப்போ நிறைய இடத்துல இருக்கு இந்த பழக்க வழக்கங்கள். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உச்சி நேரத்துல பன்னிரெண்டு மணி நேரத்துல, டே உச்சி வெயில்ல போகாதடா, ஞாயிற்றுக்கிழமை அதுமா உச்சி வெயில்ல போகாதடாம்பாங்க. ஒரு சில சாப்பாட்டு பொருளோ ஒரு சில பொருளோ கொண்டு போகும்போது தயவு செய்து உச்சி வெயில்ல, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கொண்டு போகாத அப்படிம்பாங்க. ஏன் தெரியுமா? சூரியனின் உச்சி வெயில், அதாவது உச்சிக்கு மேல் சூரியன் வரும் நேரம், சூரியனுடைய ஒளி நேரா உச்சியில விழும். அப்போ நம்முடைய நிழல் முன்னாடி பின்னாடி சைடில் விழாதுங்க, நேராக நம்ம பாதத்தை விழுங்க. நம்மளுடைய நிழல் நம்ம பாதத்தை சுத்தியே நம்ம நிழல் விழும். அந்த விழுகின்ற அந்த நேரம்தான் கேது வந்து செம்ம பவரா இருப்பார். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஃபுல் பவரா இருப்பார். இந்த நேரத்துல என்ன ஆகும்னா கண்ணுக்கு தெரியாத ஜீவராசிகள் வெளியே வர நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சண்டேல. அதனால தான் சண்டே பார்த்தீங்கன்னா மேக்சிமம் உச்சி வெயிலில் போகாதீங்க, வீட்டில் அடங்கிருங்கன்னு சொல்லிட்டு லீவ் எடுப்பாங்க. இல்லை ஏதாவது வீட்டில் குடும்பத்தோட உட்காந்துருவாங்க, வெளியே ஜாஸ்தி வர மாட்டாங்க.
சரிங்களா? இப்படியும் கண்டிப்பாக சொல்லப்பட்டு உள்ளது, இது உண்மை. சரிங்களா? இப்போ கேத்துன்றது இந்த பவர், ராகுன்றது இந்த பவர் கிளாஸ். இந்த ராகு கேது கிரகங்கள் வருகிற அடுத்த மாதம் ஏப்ரல் மாதம் மே மாதம் திருக்கணித பஞ்சாங்கப்படி பெயர்ச்சி ஆகுறாங்க. எங்கேருந்து? மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு. ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ரோகிரேட், அதாவது ரிவர்ஸில் சுற்றுறவங்க. மற்ற எல்லா கிரகமும் ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றுவாங்க, இவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றுவாங்க. அப்போது மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவானும், கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவானும் பெயர்ச்சி ஆகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணிதத்துல பாரம்பரிய ஜோதிட கணிதத்துல குறிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? குறிப்பா இது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜனன ஜாதகத்துல ஒரு ஜனன ஜாதகத்துல நல்லா ஞாபகம் வச்சுக்கிறேங்க. உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. யாருக்காவது மீனத்துல எண்டுல, அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்திலேயோ, இல்ல பூரட்டாதி மூணு ரெண்டு ஒன்னு, இல்லைன்னா வந்து சதய நட்சத்திரம் அங்க இருக்கு, சதய நட்சத்திரத்திலேயோ இல்ல அவிட்ட நட்சத்திரத்திலேயோ, அதே மாதிரி சிம்ம ராசியில பாத்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் இருக்கும், பூரம் நட்சத்திரம் நாலு பாதம் இருக்கும், மக நட்சத்திரம் நாலு பாதம் இருக்கும். இதுல ஏதாவது கிரகம் இருந்தாங்கன்னா அந்த கிரகத்து மேல ராகுவோ கேதுவோ கிராஸ் பண்ற நேரம், எந்த கிரகத்து மேல ராகுவோ கேதுவோ கிராஸ் பண்ணும்போதோ, யாருக்கு கும்பத்திலேயோ சிம்மத்திலேயோ கிரகங்கள் ஜனன நேரத்துல கிரகங்கள் இருந்து அதுக்கு மேல ராகு கேது இந்த கோச்சாரத்தில் கிராஸ் பண்ற நேரத்துல மிகப்பெரிய மாற்றங்களை அவர்கள் சந்திப்பார்கள் அப்படின்று சொல்லலாம். நன்மையாகவும் இருக்கலாம், பிரச்சனையாகவும் இருக்கலாம். அவங்களுடைய ஜாதகம் பிளஸ் அந்த கிரகங்கள் எந்த சாரத்துல அமர்ந்திருக்காங்கன்னு பார்த்து அதை பொறுத்து என்ன பண்ணும், வித்தியாசமான ஒரு நிகழ்வுல கொடுத்துட்டு போவாங்க இவங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா கும்பத்துல ராகுவோ இல்ல கும்பத்துல கேதுவோ இல்ல சிம்மத்துல ராகுவோ கேதுவோ ஒரு ஜனன ஜாதகத்துல இருந்து ராகு மேல ராகுவோ கேது மேல கேதுவோ, ஏன்னா பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் சிம்மத்துல கேது, மீனத்துல மீனத்துல இருந்து கும்பத்துல ராகுவும் பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருவாங்க. அப்போ ராகுவின் மேல் ராகு போகும்போதும் கேத்துவின் மேல் கேது போகும்போதும் வித்தியாசமான ஒரு நிலை கொடுப்பார்கள். இதே மாதிரி பாருங்க, சனி பகவான் வந்து பெயர்ச்சியா இருக்காரு இல்லையா, இப்போ கும்பத்துல இருந்து எங்க பெயர்ச்சியா இருக்காரு? மீனத்துக்கு பெயர்ச்சியா இருக்காரு. யாருக்காவது ஜாதகத்துல நீங்க வேணா எடுத்து பாருங்க, மீனத்துல சனி பகவான் ஜனன ஜாதகத்துல இருந்து இந்த கோச்சார சனி பகவான் மீனத்துக்கு வந்து சரியா சனி பகவான் எந்த பாயிண்ட்ல உங்களுக்கு இருக்காரோ, எந்த நட்சத்திர பாதத்துல இருக்காரோ அந்த நட்சத்திர பாதத்தின் மேல் அந்த சனி பகவான் மேல் கோச்சார சனி பகவான் கிராஸ் ஆகும்போது, ஏன்னா முப்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் கரெக்டாக அங்கே கிராஸ் பண்ணுவாரு.
எழுதி வச்சுங்க, உங்களுக்கு தொழில் மாற்றம் நூறு பர்சன்ட்ல ஆயிரம் பர்சன்ட் சொல்லுவேன் உண்டாகும். தொழில் மாற்றம் கண்டிப்பாக உண்டாகும். ஒரு ஒரு மனுஷருக்கும் முப்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி தொழில் மாறும்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? ஜனன ஜாதகத்தில் இருக்க சனி பகவான் மேல் கோச்சார சனி பகவான் கிராஸ் பண்ற நேரத்துல தொழில் பண்ணிட்டு இருக்க தொழில் அப்படியே ட்விஸ்ட் ஆகிட்டு வேற தொழில் மாத்திடுவாங்க. அதே மாதிரி தாங்க ஜனன ஜாதகத்து மேல ராகு பகவான் கிராஸ் பண்ணும் போதும், கேது பகவான் மேல கேது பகவான் கிராஸ் பண்ணும் போதும், மற்ற கிரகங்கள் மேல இந்த கிரகங்கள் கிராஸ் பண்ணும் போதும் வித்தியாசமான பலனை, கண்டுபிடிக்க முடியாத கணிக்க முடியாத பலனை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க அவங்க பாட்டுக்கு. சரிங்களா? இதுதான் இந்த பதிவுடைய முக்கியமான ஒரு நோக்கம். அடுத்தடுத்து வர பதிவில் உங்களுக்கு அதுக்கு மாதிரி ஒரு சின்ன ரிக்வஸ்ட், நம்மளுடைய சேனலை நிறைய சப்போர்ட் பண்ணி கட கட கடன்னு ஒரு இப்போ தான் ஆரம்பித்தோம். உங்களுடைய நல்ல ஒரு ஆதரவோட ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி சில்லற சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்து கொடுக்குறீங்க. மேற்கொண்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு இந்த பதிவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க, பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு அடுத்து வர பதிவில் உங்களுக்கு மேஷ ராசி முதல் மீன ராசி வரை ராகு கேதுவின் பெயர்ச்சிகள் எந்த மாதிரியான பலனை தரப்போகிறார்கள் என்று விரிவாகவும் விளக்கமாகவும் உங்களுக்கு கொடுக்கலான் இருக்கேன். மிக துல்லியமாகவும் கொடுக்கலான் இருக்கேன். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுக்கிறேங்க. இது நாள் வரைக்கும் ஆதரவு தந்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.